அனைவருக்கும் வணக்கம். வாரிசு அரசியலால் சிக்கல், காங்கிரஸிலிருந்து ஒவ்வொருவராக விலகல் அப்படின்னு கர்மயோகி விஸ்வகுரு மோடி அவர்கள் ராஜஸ்தானில் பேசின செய்தியும், ஹரியானா மாநிலத்தில் பேசின கடவுள் ராமர் கற்பனை கதாபாத்திரம் என்று கூறியவர்கள் தற்போது ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடுகிறார்கள் என்று ஹரியானாவில் பேசிய வார்த்தைகளையும் ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் பரிமாற விரும்புகிறேன். முதலில் ராஜஸ்தான் மாநிலத்தில் தலைநகர் ஜெய்ப்பூரில் வளர்ந்த பாரதம் வளர்ந்த ராஜஸ்தான் என்ற நிகழ்ச்சி, அதில் விஸ்வகுரு அவர்கள் காணொளி காட்சி மூலமாக கலந்து கொண்டார். அதில் 17,000 கோடி மதிப்புள்ள திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். வாரிசு அரசியல் என்னும் தீய சக்தியினால் காங்கிரஸ் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் அக்கட்சியிலிருந்து ஒவ்வொருவராக விலகி செல்கிறார்கள் என்று கர்மயோகி மக்களிடம் எடுத்துரைத்தார். ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் அங்கு பார்க்க முடிகிறது. ஆக்கப்பூர்வமான கொள்கைகளை வகுக்கிறதுக்கான தொலைநோக்கு பார்வை காங்கிரசிடம் இல்லை என்பதுதான் அதில் பெரிய பிரச்சனை என்று கர்மயோகி கூறியுள்ளார். வளர்ந்த பாரதம் என்ற சொல்லே காங்கிரசுக்கு விரும்புவதில்லை அப்படின்னும் கர்மயோகி சொல்லியிருக்கிறார். மேக் இன் இந்தியா, உள்ளூர் பொருள்களுக்காக ஆதரவு ஆகிய வார்த்தைகளும் காங்கிரசுக்கு பிடிப்பதே இல்லை. பொருளாதாரத்தில் 5வது இடத்தை பாரத தேசம் அடைந்தது. அப்போது ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் காங்கிரஸில் இருப்பவர்கள் மகிழ்ச்சி அடையவில்லை என்ற கருத்தினையும் மக்களிடம் எடுத்து கூறினார். அடுத்த ஆட்சி காலத்தில் பாரத தேசம் 3வது இடத்திற்கு பொருளாதார ரீதியாக வரும் என்று அனைத்து மக்களுக்கும், பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கர்மயோகி வாக்குறுதி அளித்துள்ளார். சென்ற ஆண்டு காலத்தில், அதாவது ஆட்சியில் சென்ற 2004லிருந்து 2014ஆம் ஆண்டு மின்சார தட்டுப்பாட்டால் கிடந்தது. ஆனால் தற்போது நிலைமை வேறு. மின்சாரம் இல்லாமல் ஒரு நாடு வளர்ச்சி அடையாது. சூரிய மின்சாரத்திற்கு முக்கியத்துவம் அளித்துள்ளது இந்த கர்மயோகியின் ஆட்சி காலத்தில். சூரிய மின்சாரம் உலகின் முன்னணி நாடுகளில் நம்ம பாரத தேசமும் உற்பத்தியில் முன்னேறி கொண்டே இருக்கிறது. ஐக்கிய அரபு நாட்டிற்கு தற்போது பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் சென்றிருந்தார். அப்போ பாரத தேசத்துடைய வளர்ச்சியை பற்றி அங்குள்ள தலைவர்கள் வியந்து பார்க்குறாங்க. பாரத தேசத்துடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கான இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் அனைவரும் உறுதுணையாக இருக்கிறாங்க பாரத தேசத்துடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு ராஜஸ்தான் மாநிலத்தில் பாரத பிரதமர் காணொலி காட்சி மூலமாக மக்களிடம் எடுத்துரைத்தார். இரண்டாவதாக, கடவுள் ராமர் கற்பனை கதாபாத்திரம் என்று கூறியவர்கள் இன்று ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடுகிறார்கள் என்ற வாக்கியத்தை ஹரியானா மாநிலம் ரேவரில் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவில் 9770 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்களை 16/2/2024 அன்று துவங்கி வைத்தார் விஸ்வகுரு அவர்கள். அன்று கடவுள் ராமரை பற்றி கற்பனை கதாபாத்திரம் என்று கூறியவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடுகிறார்கள் என்ற வாக்கியத்தை மக்களிடம் எடுத்து கூறினார். கடந்த 2013ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்களை அறிவித்த பொழுது பங்கேற்ற ஹரியானாவில் இதே இடத்தில் ரோவரில் தான் முதல் முதலாக பிரதமர் வேட்பாளராக பேசினார். அன்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியே தீர்வோம் என்ற உத்தரவாதம் அந்த மக்களுக்கு, பாரத தேசத்தில் இருக்க மக்களுக்கு அளித்தார் இதே பாரத பிரதமர் மோடி. அதை தற்போது நிறைவேற்றும் காட்டியவர் விஸ்வகுரு அவர்கள். ஜனநாயகத்தில் சீட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வெற்றி பெற்று உள்ள பாராளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதியாக உள்ள போகிறது ரொம்ப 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 முக்கியம். ஆனாலும் அதைவிட மிக முக்கியம் மக்களின் ஆசீர்வாதம் தான் என்று மோடி அவர்கள் மக்களிடம் எடுத்துரைத்தார். பாரத தேசம் உலகின் மூணாவது பொருளாதார நாடாக உயர்ந்த மக்களின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று மக்களிடமே கேட்டார் மோடி அவர்கள். உலக அளவில் பல புதிய உயரங்களை நம் நாடு இன்றைக்கும் தொட்டுள்ளது. மக்களின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். உலகில் ஒவ்வொரு மூலையில் கிடக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பும் மோடிக்கானது அல்ல, அனைத்தும் மக்களுடையது. மக்களுடைய ஆசீர்வாதத்தால் மட்டுமே இதை சாத்தியமாக முடிஞ்சது அப்படின்னு மக்களிடம் எடுத்து கூறினார். அயோத்தியில் ராமர் கோவிலை கட்ட முடியாது என்று பல பேர் நினைத்தார்கள். அதை கட்டியது பெருமை ராமனின் அருளாலும் மக்களின் ஆசியாலும் நடைபெற்றது என்று மக்களிடம் எடுத்துரைத்தார். இதுபோல் பல திட்டங்கள் பாரத தேசம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் மோடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொளியில் காணும் பேசும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.